குத்தாலம் அருகே ஒரே நாளில் பிரம்மாண்டமாக நடைபெற்ற ஐந்து கோவில்களின் கும்பாபிஷேகம். இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே மேல அகலங்கன் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கல்யாண கோதண்ட ராமசுவாமி திருக்கோவில் மற்றும் ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ கற்பக விநாயகர், ஸ்ரீ பிடாரியம்மன், ஸ்ரீ சீதாள தேவி மாரியம்மன் ஆகிய ஆலயங்கள் அமைந்துள்ளன. இவ்வாலயத்தில் பக்தர்கள் வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் என ஐதீகத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி கோதண்டராமசாமி ஆலயத்தில் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் அர்ச்சவதார மூர்த்தியாக எழுந்தருளி அநேக திவ்ய சேத்திரங்களில் ஒன்றாக திகழ்கிறார். இவ்வாலயத்தில் குடமுழுக்கு செய்வதற்காக திருப்பணிகள் துவங்கப்பட்டு கடந்த சில நாட்களுக்கு முன்பு நிறைவு பெற்றது. இதனிடையே கடந்த ஆறாம் தேதி சிறப்பு ஹோமங்களுடன் கும்பாபிஷேக பணிகள் துவங்கப்பட்டது. மேலும் நான்கு கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று முதலில் ஸ்ரீ கல்யாண கோதண்ட ராமசாமி ஆலயத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஏனைய ஆலயங்களில் நான்கு கால பூஜை நிறைவுற்று புனித நீர் அடங்கிய கடங்கள் கோபுர கலசத்திற்கு எடுத்து வரப்பட்டு ஒரே நேரத்தில் நான்கு ஆலயங்களின் கும்பாபிஷேகமும் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான கிராம மக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.